அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் இறுதி நாளை கெட்டதாய் அமைக்கும் பண்புகள் வீண் விவாதம், சண்டை சச்சரவு போன்றவற்றில் ஈடுபடுபவர்கள் பற்றிய அல்லாஹ் தன் அருமறையாம் திருமறையில் சொல்கிறான். இன்னும் அவர்களிடத்தில் மிக அழகான முறையில் தர்க்கிப்பீராக. அல் குர்ஆன் சூலா பதினாறு வசனம் நூற்றி இருபத்தைந்து. நம் கண்மணி நாயகம் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அமுதமொழி. குரானை எதிர்த்து வாதம் செய்வது குஃபுர், அதாவது ஈமானை இழக்கும் செயலாகும். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் அபூ தாவூத் ஷெரீஃப் நாலாயிரத்தி அறுநூத்தி மூன்றாம் ஹதீஸ். நோன்பு பாவங்களிலிருந்து காக்கின்ற கேடயமாகும். எனவே நோன்பாளி கெட்ட பேச்சுகளை பேச வேண்டாம், அறிவீனமாக நடந்து கொள்ள வேண்டாம். யாரேனும் அவருடன் சண்டைக்கு வந்தால் அல்லது ஏசினால் நான் நோன்பாளி என்று இரண்டு முறை கூறட்டும். என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அந்த இறைவன் மேல் ஆணையாக, நோன்பாளியின் வாயிலிருந்து வரும் வாடை அல்லாஹ்விடம் கஸ்தூரியின் மணத்தை விட நறுமணமிக்கதாகும். மேலும் எனக்காக நோன்பாளி தமது உணவையும் வானத்தையும் ஆசையையும் கைவிடுகிறார். நோன்பு எனக்கு மட்டுமே உரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஒரு நன்மை என்பது அதுபோன்று பத்து மடங்குகளாகும். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீ புகாரி ஷெரீஃப் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஹதீஸ். நல்லோர்களின் நற்சொற்கள். அல்லாஹ் ஒரு சமூகத்திற்கோ அல்லது ஒரு மக்களுக்கோ தீமையை விரும்பினால் அவர்களை வீண் விவாதத்தில் ஈடுபடுத்தி விடுவான். அவர்களிடமிருந்து நல்ல அமல்களை செய்வதற்கான வாய்ப்பை தடுத்து விடுவான் என்று ஹஸ்ரத் அவுஜாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள். நூல் ஷர்ஹுல் உசூலில் இஃப்திகாத். இப்பண்பு உடையவரின் இறுதி முடிவு கெட்டதாய் அமையும். தொகுப்பு நூல் நசரத்துன் நாயீம்.